வணக்கம் நண்பர்களே. நான் இன்னைக்கு ஒரு சிறப்பான மோட்டிவேஷனல் கதையை தான் கொண்டு வந்திருக்கேன். சாய்ந்த நிழல்களில் ஒரு நபர். அந்த ஊர் பெயரை யாரும் அழைக்க விரும்பவில்லை. சூரியன் உதிக்காமல் போனது போல அந்த ஊர் கலங்கி இருந்தது. வறுமை, தவிப்பு, மரண நிழல்கள் எல்லாமே ஒட்டி பிறந்த நிலம். அந்த ஊரில்தான் பிறந்தான் ராஜா. பெயர் மட்டும்தான் ராஜா. வாழ்க்கை ஒரு பிச்சைக்காரனோடும் மோசமாக இருந்தது. தந்தை மரணம், தாய் பாதிக்கப்பட்ட பெட்ரூம் நோயாளி, மூத்த சகோதரி வீட்டை விட்டு போனாள். இரண்டாம் அண்ணன் சென்னையில் மரத்தடியாளி. ராஜா மட்டும்தான் வீட்டில் இருந்தான், வேலை இல்லாமல், லட்சியம் இல்லாமல். வயது 25. ஆனால் கண்களில் 45 வயது சோகம். வீட்டிலிருந்த 3 சுவர் மட்டும்தான் அவர் தோழர்கள். முகத்தில் எப்போதும் ஒரே மாதிரியான புன்னகை, போனாலும் பரவாயில்லை என்ற ரிசைன் ஸ்மைல். வீட்டு பக்கம் உள்ள மையம்மா கூட சொன்னாள், அந்த பையன் என்னான்னு புரியல, உயிரோட இருக்கான் போலயே இல்லை. ராஜா தினமும் காலை 10க்கு தூங்கி எழுவான். அப்புறம் அடுக்கான கடைகளில் சிறு வேலை கேட்பான். பிராதர், சாப்பாட்டு கட்டணம் ஏதாவது இருந்தா கொடுங்க என்பதே அவன் வாக்கியம். ஒரு நாள் ஒரு பெரிய கடையில் வேலை கேட்க போனான். அந்த கடைக்காரர் சொல்லிக்கிட்டே இருந்தார், தெருவில்லாதவனுக்கு வேலையா? நசுக்கப்பட்ட மனதை அப்படியே எடுத்து வைத்தான் ராஜா. தினமும் இரவு 9 மணிக்கு ஒரு பாட்டுக்கு வரிசையில் போவான். அந்த பாட்டு அருகிலுள்ள பனிக்கடை டீ வண்டியிலிருந்து வரும் பாட்டு. வாழ்க்கை என்னும் சுழலில் விழுந்தாலும் அப்புறம் எழும், உன்னால் தான் முடியும். ஆனால் ராஜா கேட்டுக்கொண்டே தூங்கி விடுவான். நெஞ்சில் ஒரு பெரிய இருள்தான். ஒரு நாள் வீட்டில் அம்மா சொன்னார், பொண்ணு பார்த்துட்டாங்க. ராஜா சொன்னான், நீயும் எனக்கு பொண்ணு பார்க்குற. அம்மாவின் கண்களில் ஓடிக்கொண்டது துளி. நீ இல்லாத வாழ்க்கையை யாரும் விரும்ப மாட்டாங்க தம்பி என்றார். அந்த வார்த்தை நெஞ்சை நொறுக்கியது. அன்றிரவு முதல் தூக்கம் வரவில்லை. மனதில் ஒரு விசாரணை, நான் இவ்வளவு தாழ்ந்து விட்டேனா? புதிய துணி இல்லை, வேலை இல்லை, எதிர்காலமும் இல்லை, நண்பர்களே இல்லை. பழைய ஸ்கூல் தோழிகள் கூட சொல்வது, அந்த ராஜாவா, அவன்தான் இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கானாச்சே, சோம்பல் பைய. பசிப்பை பரிதாபம் அவன் நிழல்கள். அன்று ஒரு பழைய புத்தகம் கையில் சிக்கியது. தி அல்கெமிஸ்டி. பாரதி ராஜா அவர்கள் கடையில் குப்பையில் போட்டிருந்ததை எடுத்தது. படிக்க தெரியாது என்று நினைத்தான். ஆனால் அந்த ஒருவரி, when you want something all the universe conspires in helping you to achieve it. அன்று இரவு அவன் தூக்கத்தை கலைத்தது. ராஜா புத்தகத்தை முடித்தான்.
ராஜா புத்தகத்தை முடித்தான். முதல் முறையாக கண்ணில் ஒரு துளி தண்ணீர். நாளைய நாள் மாறும் போல என்று தோன்றியது. அன்று முதல் மாற்றம் ஆரம்பம். முதலில் பாதியாவது நாளை வேலையை தேட வேண்டும் என்ற தீர்மானம். சந்தையில் போனான். 50 கடை, 40 பேரை திரட்டினார்கள். 9 பேர் வேலை இல்லை என்கிறார்கள். ஒரு கடைக்காரர் மட்டும், இன்று இரவுக்கு டீ வண்டி தேவைப்படுது, 10 மணிக்கு வரலாம். அதுவே ராஜாவின் முதல் ராத்திரி வேலை. அதுவே அவனுக்கு இரவில் ஒரு கதிர்விழி. வண்டிக்காரர் சீனு அண்ணா நல்ல மனுஷன், நீ கஷ்டம் பார்த்தவனா தெரியுது, ஆனா பொறுமையா இருந்தா விலை ஏறும் என்றார். ராஜா தினமும் டீ, பஜ்ஜி, சாம்பார், வடை விற்றான். சில நேரம் தனக்கே பசியுடன் வேலை செய்தான். ஆனால் மனதில் ஒரு எண்ணம் மட்டும், நான் என் வாழ்க்கையை மாற்றுவேன். சில நாள் கழித்து ஒரு வாடிக்கையாளர், ஒரு பெரிய கணினி நிறுவனம் HR. அவர் கையில் ஒரு புத்தகம் வைத்திருந்தார், அட்டாமிக் ஹேபிட்ஸ். ராஜா கேட்டான், நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்க? அவர் புன்னகையுடன் பார்த்தார். நீக்கு தெரியுமா, ஒவ்வொரு நாளும் 1% தானாகவே நம்மை உயர்த்தும். ஹேபிட் தான் நம்மை காடுமா ராஜா, காடுமா தெரியாமல் வைக்கும் என்றார். அந்த வார்த்தை அவனை பாதித்தது. அந்த நாள் முழுவதும் ராஜா காலை 5 மணிக்கு எழுந்தான். யூடியூபில் how to change your mindset என்ற வீடியோ பார்த்தான். உடற்பயிற்சி செய்யினான். புதிய ஆங்கில வார்த்தைகள் கற்றான். தினமும் எழுதினான், நான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன். 3 மாதத்தில் உடம்பு, முகம், நடை, குரல் எல்லாமே மாறியது. சீனு அண்ணா கூட சொன்னார், ராஜா நீ ஒவ்வொரு நாளும் புது மாதிரி ராஜாவா மாறிக்கிட்டே இருக்கியே அப்படின்னு. அந்த காலை ராஜா ஒரு தீர்மானத்துடன் எழுந்தான். இன்னைக்கு என் வாழ்க்கையின் முழு கட்டுப்பாடு என் கையில்தான் என்று எழுதியான். ஒரு குறு நோட்டில் தினசரி திட்டம். 6 AM உடற்பயிற்சி, 7 AM புத்தகம், 9 AM வேலை, இரவு எழுதுதல். அவன் தினமும் 5 பக்கங்கள் ஒரு புத்தகம் படித்தான். ஒரு நாளில், ஒரு மாதத்தில் 3 புத்தகங்கள் முடிந்தது. Mindset, power of now, deep work, அவன் நம்பிக்கையை காட்டிய புத்தகங்கள். ராத்திரி டீ வண்டி வேலை இனிமேல் ஒரு வேலை மாதிரி இல்லை, அது படிப்பு செலவுக்கு ஆதாரம். வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தான், ஒரு நோக்கத்துடன், ஒரு ஆழமான நோக்கத்துடன். வீட்டில் அம்மா மகிழ்ந்தார். என்னாச்சுமா உனக்கு? ராஜா சிரித்தான். நானே தெரியலைம்மா, ஆனா நான் வேற மாதிரி தான் இப்போ. அவனது பழைய நண்பர் சந்தோஷ் திரும்ப வந்து பேசினார். ராஜா, நீயா இது? முன்னாடி நம்ம ஒத்தபடி இருக்கே. நான் ஒத்த மாதிரி இருக்க முடியாதுடா. இப்போ ஒவ்வொரு நாளும் நான் புதுசு. சிறு விஷயங்களை பெருசு பெருசாக கொண்டாட ஆரம்பித்தான். ஒரு நாள் spoken English workshop free entry என்ற பில்லை பார்த்தான். அதை தொட்டுவிட்டே போய்விட்டான். அந்த பயிற்சி கூடத்தில் தான் அவன் வாழ்க்கையில் முதல் திருப்புமுனை நடந்தது. பயிற்சி வகுப்பில் ஒரு பெண் பேசினாள். பெயர் வாணி. அவளது பேச்சு ஒவ்வொரு வார்த்தையும் ராஜாவை மையக்குள்ளாக இழுத்தது. நீ யார் என்பது எனக்கு முக்கியமில்லை, நீ எப்படி பரிமாறுகிறாய் என்பதுதான் முக்கியம். அந்த நாள் முதல் வாணியை நோக்கி ஒரு எழுச்சி பிறந்தது. ராஜா நேரம் தவறாமல் வகுப்புக்கு போனான். பழைய மனிதன் போய்விட்டான். புதிய ஒரு முயற்சியாளன் பிறந்தான். வாணி பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அவனுக்குள் அருள் வாக்கியம் போல இருந்தது. ஒரு நாள் வாணி கேட்டார், நீ என்ன பண்ற? ராஜா நிமிர்ந்தான். நான் வாழ விரும்புறவன், அதனால தினமும் பயிற்சி பண்றேன். வாணி சிரித்தாள். சரியான விடை. தைரியம் தரும் மனது இருக்குன்னு நமக்கு எல்லாம் கிடைக்கும். அந்த வார்த்தை ராஜா மனதில் தீயாக பற்றியது. அடுத்த நாள் ஒரு குறும்பதிவை யூடியூபில் பதிவேற்றினான். தலைப்பு, ஒரு டீ கடை விற்பனையாளர் சொல்வதை சிந்தியுங்கள்.
என்று. 100 வியூஸ் வந்தது. 10 பேர் பாராட்டினார்கள். அவனுக்கே நம்பிக்கை இல்லை. நான் பேசியது யாராவது கேட்டாங்களா? ஆனால் அந்த ட்விஸ்ட் ராஜாவை மீண்டும் எழுத செய்தது. அடுத்த வாரம் நான் எப்படி 3 மாதத்தில் எனது சோம்பலை வென்றேன் என்ற video. 1000 views and 500 likes and 25 comments. ராஜா அண்ணா, நீங்கள் ஒரு ஒளி என்று ஒருவர் கமெண்ட் போட்டார். அந்த கமெண்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சான். ஃபோட்டோ பேப்பராக போன வீட்டு சுவரில் ஒட்டினான். அம்மா பார்த்தார். இதுதான் என் மகன் என்று நெகிழ்ந்தார். வாணியும் அந்த வீடியோ பார்த்தார். மிக நன்றாக இருந்தது. ராஜா உற்சாகமாக இன்பாக்ஸில் கேட்டான். நீங்கள் என் செயலில் ஒரு பங்கு. வாணி பதில், நீ உன்னை நம்ப ஆரம்பித்த நாளிலிருந்து நீ பெரியவன் ஆகினாய். ராஜா எழுத ஆரம்பித்தான். ஒரு புத்தகத்தில் முதல் வரிகள், நான் என் நிழலை கடந்து ஒளிக்குள் நடந்தேன். இப்போது ராஜா தினமும் நூற்றுக்கணக்கானோருக்கு மாற்ற உதவ ஆரம்பிக்கிறான். இல்லை பெரிய மேடை இல்லை, புதுசு கால்பேட் இல்லை கிடையாது. ஆனால் உள்ளத்தில் ஒரு ஊக்கமும் உள்ளதை பகிரும் மெய்ப்பும் இருந்தது. அவனது வீடியோ சீரியஸ் ஒரு நாள் ஒரு தூண்டுதல், தினசரி அப்லோட். மனிதர்கள் வேலைக்கு செல்லும் முன் பார்க்க வேண்டிய வீடியோ, மாணவர்கள் படிக்கும் முன் ஒரு கேட்க வேண்டிய ஒரு வார்த்தை. ஒரு நாள் ஒரு பெரிய யூடியூபர் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அவரை மென்ஷன் செய்தார். இந்த மனிதனை பாருங்க, நம்ம நட்பான டீ விற்பனையாளர் ராஜா. வியாபாரம் டபுள் ஆனது, வாழும் நம்பிக்கை 10 மடங்கானது. வாணி அவனுடன் பேசியது அதிகரித்தது. நீ என் ஊக்கத்துக்கே ஒரு உருவம் என்று அவள் சொன்னாள். ராஜா பதில், நீ என் கனவின் முதல் வித்தையாக இருந்தாய். இப்போது இருவரும் ஒன்றாக ஒரு புத்தகம் எழுத ஆரம்பித்தனர். தலைப்பு, சிந்தனை மாற்றம் தான் சாதனை மாற்றம். 10 அத்தியாயம், ஒவ்வொன்றும் உண்மை சம்பவங்கள். ஒரு முறை மழை பொழிந்ததற்கு பிறகு வாசகர் ஒருவரால் வந்த செய்தி, நான் இன்று தற்கொலை செய்யலாம்னு தோணுச்சு, ஆனா உங்க வீடியோவை என்ன நிறுத்துச்சு. அதை கேட்டதும் ராஜா அழுதான். அந்த அழுகை வெற்றியின் முதல் கண்ணீர். அவன் வீட்டில் அம்மா ஓரமாக நின்று பார்த்தார். நீ எல்லாம் என் பிள்ளையா இருந்தேன்னு தெரியாம போச்சு. இப்போது வீட்டில் தேவையில்லை, வேலைக்கு போக, வீடியோ ரெவன்யூ, பேச்சாளர் வாய்ப்புகள், கட்டுரைகள், வாழ்க்கை ஒரு உச்சம் நோக்கி. ஆனால் ராஜா மறக்கவில்லை. நான் ஒரு டீ விற்பவனாக தான் ஆரம்பித்தேன். தினமும் ஒரு உரையாடல். தோல்விக்கு இடம் கொடுக்காதீர்கள். நான் பார்த்த நெருப்பை நீங்களும் மீறலாம். அவன் கையில் வால்பேப்பர். அந்த சூழலை ஒரு நாள் வலியையும் உருவாக்கும், வல்லமையும் உருவாக்கும். இப்போது அவர் வாழ்க்கை ஒரு சூழலிலிருந்து ஒரு ஒளிக்கதிராக மாறியது. பழைய ராஜா வீசப்பட்டார், புதிய ராஜா பிறந்தார். வாணி, அம்மா, நண்பர்கள் எல்லோரும் அவரது அழகான பயணத்தில் பங்காற்றியார்கள். ஆனால் ராஜா சொன்னார், என் உண்மையான நண்பர் என் முயற்சிதான். இன்னும் பல இலக்குகள், இன்னும் பயணம் தொடர்கிறது. அவன் கையில் சுருள் ஒன்று, புதிய லட்சியத்தின் சின்னம். மற்றவர்கள் தேடிய ஒளி நான் உருவாக்கப் போகிறேன். ராஜா வாழ்வில் மாற்றம் வந்தது. ஆனால் வாழ்க்கை எப்போதுமே நம்மை சோதிக்காமல் விடாதே. ஒரு நாள் யூடியூப் அக்கௌண்ட் சஸ்பெண்ட். அவன் இரவில் அழுதான். நான் மீண்டும் ஆரம்பிக்க வேண்டுமா? வாணி பதில், அதை உருவாக்கின உன்னால் தான் மீண்டும் கட்டலாம்.
அவள் ஒரு புத்திசாலி. அவளது வார்த்தை ஒரு கருவியாய் எடுத்துக்கொண்டு, சாம்ராஜ்யம் கட்ட முடியாது, ஆனால் மனதால் கட்ட முடியும். அந்த வார்த்தை ராஜாவுக்கு புத்தம் புதிய தீர்மானமாக மாறியது. அடுத்த நாள் ஒரு புதிய யூடியூப் சேனல், ரைசிங் ராஜா. புதிய சேனலுக்கு புதிய வீடியோக்கள் மட்டுமில்லை, வாழ்க்கை பயணங்களும். முதல் வீடியோ, நான் தோல்வியால் புறப்பட்டவன், வெற்றியால் நிற்கவில்லை. 3 நாட்களில் 10,000 வியூஸ். பழைய பார்வையாளர்கள் திரும்பி வந்தார்கள். ஒரு நாளில் 800 சப்ஸ்கிரைபர்ஸ். அந்த வண்ண ஒளிக்காக தூங்காமல் வேலை செய்தான். வேலையின் இறுதி நேரங்களில் கூட வீடியோ வாய்ஸ் ஓவர் எழுதுவான். அம்மா சந்தோஷத்தில் கண்ணீர் விட்டார். நீ உயிரோடு இருக்கிறதுக்கு நன்றி சொல்லணும். அந்த தாய் பாசம்தான் ராஜாவின் முதல் ஊக்கம். ஒரு நாள் தமிழ்நாடு முழுவதும் பேசப்படும் ஒரு நிகழ்ச்சி, வாழ்க்கை வெற்றி நாடு. ராஜா அப்ளை பண்ணான். நீங்கள் ஒரு வெற்றியாளரா என்ற கேள்விக்கு எழுதிய பதில், நான் வீழ்ந்திருக்கிறேன், ஆனால் என் மனது வீழவில்லை. அந்த ஒரே வரி சகாப்தத்தில் தேர்வு செய்யப்பட்டது. பேச்சாளர் வாய்ப்பு. 500 பேர் முன் ராஜா நர்வஸ், ஆனால் மனதில் ஒரு தீ என்னும் தருணம். நேரில் பேசிய முதல் வார்த்தை, நான் ஒரு டீ விற்க வந்தவன், இன்று உங்களுக்கு தேநீர் போல ஒரு உணர்வை ஊற்ற வந்திருக்கிறேன். அந்த ஒரு உரை கூட்டத்தையே விம்ம வைத்தது. ஒரு பெரிய நிறுவன CEO வந்தார். நீங்க எங்களோட மென்டர் ஆகணும். அவனை ஒரு மாற்றத்தின் மனிதராக கருதினார். இப்போது மகிழ்ச்சி, புகழ், பணம் எல்லாம் கையில். ஆனால் ஒரு இரவு திடீரென்று வாணி கடுமையான உடல்நலக்குறைவு. அவள் ICU 3 நாட்கள். ராஜா பைத்தியமாக ஹாஸ்பிட்டல் வாசலில் தவித்தான். நான் இழக்கக்கூடாது, அவள்தான் என் வாழ்வின் ஒளி. மூன்றாவது நாளில் மருத்துவர் சொல்லும் வார்த்தை, அவள் மீள வாய்ப்பு குறைவு. அந்த இரவில் ராஜா கூழை குரலில் வானத்தை பார்த்தான். நீ என்னை கொண்டு போனாலும் பரவாயில்ல, ஆனா அவளை விட்டு விடாதே. வாணியின் கைப்பிடியை பிடித்து சொன்னான், நீ எழுந்தால் நானே மறுபடியும் எழுவேன். அவள் விழித்தாள். மெல்ல திறந்த கண்கள் அவளின் வாழ்வு மீள ஆரம்பித்தது. அவளது முதல் வார்த்தை, நீ வாழ நினைத்த அளவுக்கு நானும் வாழ்ந்தேன். ராஜா நெகிழ்ந்தான். அந்த அளவு முதல் அவன் எழுதியது, உறவை வெல்லும் மனம்தான் வாழ்க்கையை வெல்லும் ஆயுதம். வாணி நலமாகி வந்தாள். ராஜாவின் video peak, TEDx talk, college guest speech, book launch எல்லாம் வரிசையில். தினசரி 1000 மெயில். நீங்க எங்களை மாற்றீங்க. ஒரு பெண் எழுதியார், நான் 5 வருடமாக தூங்கவே இல்லை, ஆனால் உங்க வீடியோ என் கண்கள் மூட வச்சது. அந்த கமெண்ட் ராஜாவின் எழுத்தை தீயாக்கியது. இப்போது ஒரு புதிய நூல், இதுதான் உண்மையான ஜீவன். பதிப்பகம் 10 லட்சம் அச்சு. அவனது பெயர் புத்தக கடை பிளிப் போர்டில். அவனது முன்னால் வேலைவாய்ப்பு கேட்ட கடைக்காரர் ஒரு நாள் பார்த்தான். அண்ணா, நீங்க அந்த ராஜாவா? ஆமாம், நானே தான். மன்னிக்கணும் அண்ணா, அப்போது புரியல. பரவாயில்ல. அந்த நாள் தான் இந்த நாளுக்கு சக்கரமிட்டது. ராஜா அன்றே டொனேட் செய்தான். அந்த கடைக்காரனை வேலைக்கு அழைத்தான். பழைய ஞாபகங்களை வெறுக்கவில்லை, கற்றுக்கொண்டான். வாணி சொல்வாள், நீ எதிரிகளை வெல்லல, நீ உன்னை வெச்ச சோம்பலை தாண்டிட்ட. அந்த ஒரு வரி ராஜாவின் வாழ்க்கையின் ஒளி. மத்திய அரசு ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தில் அவனது பெயர். வாழ்வில் 20 கடைசி காசு வரை எண்ணியவன் இப்போது 20 நிறுவனங்களுக்கு CEO. ஆனால் அவன் ஸ்டில் ஒரு டீ விற்பனையாளனாக தான் நினைத்து கொள்கிறான். மாலை நேரங்களில் பழைய டீ வண்டியில் போய் ஒரு டீ குடிப்பான். சீனு அண்ணா கூட இருப்பார். மரணமா வச்ச வெற்றியா தம்பி? இரண்டையும் ஒப்பிட்டு நான் இன்னும் பயணிக்கிறவனா. ஒரு நாள் புதிய வீடியோ, நீங்களும் யாரும் இல்லை என்பது ஒரு மூச்சல்ல, அது ஒரு வாய்ப்பு. அந்த வீடியோ 1 மில்லியன் வியூஸ். ஒவ்வொரு பார்வையும் ஒரு பாராட்டாய் வந்தது. அவனை தேடி வள்ளுவம் வரை பேசப்பட்டார். வாணியின் குரலில் வாய்ஸ் ஓவர், ராஜாவின் எழுத்தில் உணர்ச்சி. இப்போதெல்லாம் இளம் தலைமுறையினர் சொல்வார்கள், அண்ணா உங்க கதையை படிக்க நாங்கள் வாழ்த்துகிறோம். அவனுக்கு பயம் இல்லை, பசி இல்லை, ஆனால் சிரிப்பு மட்டும் நிலைத்தது. அவன் மொபைல் வால்பேப்பர் இப்போது சிம்பிள். நான் விழுந்ததால் இல்லை, ஆனால் எழுந்ததற்காக என் பெயர் இருக்கிறது. ஒரு நாள் பள்ளி விழா. முதலாம் வகுப்பு சிறுவன் அவன் கதை சொல்ல போட்டியை வென்றான். தலைப்பு, ராஜா அண்ணா போல நான் வாழ விரும்புகிறேன். ராஜா தூங்கி எழுந்ததும் அழுதான். நான் ஒரு சின்ன கதையா இருக்க வேண்டியவன் இன்று ஒரு சிறுவனின் கனவா? அவன் எழுதியது, வாழ்க்கையின் உண்மையான வெற்றி மற்றவர்களின் கனவில் ஒரு பாகமாக மாறுவதுதான். மீண்டும் சந்திக்க வந்தாள் ஒரு பழைய தோழி. நீயா இது? ஆமாம், நானே. ஆனா நானும் ஒரு பயணம்தான். நீ அவ்வளவு உயர்ந்து விட்டாய்? இல்லை, நான் கீழே விழுவதற்கான வேரை விட்டுவிட்டேன். அவளால் எழுதப்பட்டது. மனிதனின் வெற்றி சுடுகாட்டில் முடிகிறது என நினைத்தேன். ஆனால் சிலர் வெற்றி வாழ்க்கையை புதியதாய் உருவாக்குகிறார்கள். இப்போது ராஜா பத்திரிகைகளின் முகம். ஆனால் அவனுக்கு மனதில் உள்ள ஒரே பிழை, அப்பா என் வெற்றியை காணவில்லையே. அவன் கடைசி நூல் அப்பா நீ என் நிழலில் வாழ்ந்த ஒளி. அந்த நூல் நேஷனல் பெஸ்ட் செல்லர். அவனது சொற்பொழிவு UN youth forum. அவன் சொன்ன வார்த்தை, மீள முடியாத நிலை இல்லை, நம்மை மீண்டும் நாமே தான். தெறிப்பும் தெளிவும் அவன் வாழ்க்கையின் சிக்னேச்சர். இப்போது அவன் வாழ்கிறான், ஆனால் மற்றவர்கள் வாழலாம் என்றுதான் வாழ்கிறான். வாணி அவன் துணை, அம்மா அவன் நெருப்பின் தாய். அவனது வார்த்தை உலகம் முழுவதும் சுற்றுகிறது. அவன் நாள் தொடங்கும் வரி, நான் இன்னும் பிறந்து கொண்டே இருக்கிறேன், முடியவில்லை. ஒரு தொடக்கம். ஒரு மனிதனின் சிந்தனைதான் அவனை உருவாக்கும். ராஜா சிந்தித்தான். அதனால்தான் இன்று விழுந்தவன் என்றும் அறியப்படவில்லை, வென்றவன் என்றும் வாழ்கிறான். ராஜா இப்போது வெறும் நபர் அல்ல, ஒரு இயக்கம், ஒரு உயிரோட்டம், ஒரு நம்பிக்கை. லட்சக்கணக்கான மாணவர்கள், வேலை தேடுபவர்கள், தற்கொலை எண்ணங்களோடு வாழ்ந்தவர்கள் எல்லோருக்கும் ஒரு உயிர் மூச்சு. அவன் பேச்சை கேட்பதற்கு நூற்றுக்கணக்கான காலேஜ்கள் வரிசையில். அவன் சொற்பொழிவு தலைப்பு சாதிக்க வேண்டும் என்பதற்கான பதில் அல்ல, வாழ வேண்டும் என்றே நினையுங்கள். அந்த வார்த்தை மக்கள் மனதில் நினைத்தது. ஒரு நாள் டெட் டாக் மேடையில், ராஜா உங்கள் வாழ்க்கையை 5 வார்த்தையில் சொல்ல முடியுமா என்று கேட்டார்கள். அவன் பதில், வீழ்ச்சி, நோக்கம், முயற்சி, நம்பிக்கை, எழுச்சி. ஆயிரக்கணக்கானோர் எழுந்து கை கொட்டினர். அவன் அந்த மேடையில் நின்றபோது கண்களில் ஒரு கண்ணீர். நான் ஒரு நாள் இந்த மேடையை கூகுளில் தேடி பார்த்தவன். இன்று இந்த மேடையில் நானே பேசுகிறேன். அந்த உணர்வுக்காக 1000 பேர் கதறி அழுதனர். முன்னாள் பள்ளி ஆசிரியர் அழைத்தார். ராஜா, நீயா இது? ஆமாம் மாஸ்டர். அந்த 4ஆம் வகுப்பில் என்னை பயப்பட வைத்து நிற்க சொன்னது நீங்கள்தான். இன்று உன் வார்த்தைகளால் உலகம் நிற்கிறது. அந்த நாள் பள்ளியில் மாணவர்களுக்கு மோட்டிவேஷனல் டே.
அவன் பேசியது, நீங்கள் எழுதும் ஒவ்வொரு வரியும் நீங்கள் எதிர்காலத்தில் ஒரு வாசல் திறக்கும். மாணவர்கள் கண்ணீரோடு எழுந்தனர். அண்ணா, எங்களையும் நீங்க உங்க மாதிரி உருவாக்குங்களேன். அந்த உணர்வு மகிழ்ச்சி மட்டுமல்ல, பொறுப்பும். அவன் வாழ்க்கை இப்போது ஒரு ஒப்பந்தம். ஒவ்வொரு நாளும் ஒரு மனதை மாற்றும், ஒரு வாழ்க்கையை தூண்டும். ஒரு நாள் அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு புதிய பத்திரிகையாளர், நீ ஒரு ஹீரோ, ஆனால் சினிமாவில் அல்ல, உயிரில். அவனது கதை 47 மொழிகளில் மொழிபெயர்ப்பு. வாணி அதை கண்டதும் சிரித்தாள். நம்ம வீட்டிலிருந்து உலகம் வரை, இதுதான் கடவுளின் திட்டமா? ராஜா சிரித்தான். இல்ல, நம்ம சிந்தனையின் வழி. ஒரு சிறுவனின் வீடியோ, நான் ஒவ்வொரு நாளும் ராஜா அண்ணா மாதிரி எழுத்து பண்ணுனேன். அந்த குழந்தையை நேரில் சந்திக்க ராஜா அந்த ஊருக்கே சென்றான். அவன் கொடுத்த பரிசு ஒரு டீ கப். மேலே எழுதியிருந்தது, வாழ்க்கை ஒவ்வொரு குடிப்பிலும் உள்ள ஒளிக்கதிர். மக்கள் கண்ணீரோடு கொண்டாடினர். அந்த வீடியோ வைரல். மற்றொரு மேடை, India's youngest song makers awards. Raja விசிறி பட்டம் வாங்கவில்லை, வாழ்க்கையாளரின் சிந்தனை மாற்றிய நபராக பட்டம் பெற்றான். ஒரு நாள் வாசகர் கேள்வி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் மாற வேண்டும் என்றால் என்ன? அவன் எழுதியது, நான் என் அப்பாவை மீண்டும் பார்க்கும் வாய்ப்பு வேண்டும். அந்த பதில் தேடலாக மாறியது. அப்பாவின் பழைய நண்பர் ஒருவர் வந்தார். உன் அப்பா நீ சாதிக்கணும் என்றுதான் கடைசி நாள் வரை காத்திருந்தார். அந்த மனிதரிடம் இருந்து ஒரு கடிதம், அப்பாவின் எழுத்து, ராஜா, உன் வாழ்வில் ஒளி வரும் வரை நான் நிழலாகவே இருப்பேன். ராஜா அழுதான். ஆனால் அந்த நாளே அவன் புதிய புத்தகத்தின் தலைப்பு நிழலிலிருந்து ஒளிக்கு. புத்தகம் வெளியீடு. நாடு முழுவதும் இருப்போம். அந்த புத்தகம் ஐஐஎம், ஐஐடி, ஐஏஎஸ் அகாடமிகள் வரை டிஸ்ட்ரிபியூட் ஆனது. ஒவ்வொரு பக்கமும் ஒரு மூச்சு, ஒரு பக்கம் ஒரு வாழ்க்கை. பள்ளி ஆசிரியர்கள், பட்டதாரிகள், தாய்மார்கள் எல்லாம் வாசகர்கள். ஒரு பாட்டி கண்ணீர் விட்டார். நான் 75 வயசு, ஆனால் இந்த புத்தகம் எனக்கு புதுசு. ராஜா பதில், வயது எவ்வளவு என்பதை வாழ்க்கை கேட்காது, மனம் எவ்வளவு வாழ்கிறது என்பதே முக்கியம். அந்த வார்த்தை ஒரு பில் போர்டாக மாறியது. தலைப்பு, வாழும் மனிதனை விட வாழ வைக்கும் மனது மேலானது. வாணி இப்போது ஒரு சமூக சின்னம், மனநல ஆலோசகர். இருவரும் சேர்ந்து நடத்தும் நிகழ்ச்சி இனிய மனிதர்கள். ஒவ்வொரு வாரமும் ஒரு மனிதனை மேடையில் கொண்டு வருகிறார்கள். புது மக்கள், தோல்வி கண்டவர்கள், சிறிய முயற்சியாளர்கள் எல்லோரையும் மேடையில் சிறப்பிக்கிறார்கள். அந்த மேடையில் ராஜா சொன்னது, நாங்கள் சூப்பர் ஸ்டார் அல்ல, நாங்கள் சூப்பர் மனுஷன்தான். கை கொட்டல், கரையாத பாராட்டுகள். அந்த நிகழ்ச்சி TRP 1. ஒரு நாள் தேசிய விருதுக்கு பரிந்துரை. நாட்டுக்காக சிந்தனையை வளர்த்த நபர் என்ற தலைப்பில் ராஜா சொல்வது ஒன்றே, நான் நாட்டுக்காக செய்தது பெரியதல்ல, ஆனால் என் மனதை மாற்றி மற்றவர்களை வாழ வைத்ததுதான் வெற்றி. அந்த மேடையில் அவர் பெற்ற விருதை அம்மாவின் காலடியில் வைத்தார். அம்மா, நீதான் என் முதல் கருவி. அவள் கண்ணீர் வடியும் கண்களில் ஒளி. என் மகனும் என்னை மறுபடியும் பெற்றான். இப்போது அரசியலிலிருந்து அழைப்பு, நீங்கள் இளைஞர்களுக்கு தூண். மக்கள் உங்களை நாடுகிறார்கள். அவன் பதில், நான் மேடையில் இல்லை, மனதில்தான் இருக்க விரும்புகிறேன். அவன் இலக்கு, நான் பிரதமராக வேண்டியதில்லை, ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரதான சிந்தனையை உருவாக்க வேண்டும். அந்த வார்த்தை ஒரு நாட்டு முழுவதும் உரையாடப்பட்டது. முடிவில்லாத வாழ்வும் தெளிவான சிந்தனையும், இதுதான் ராஜாவின் புதிய அடையாளம். ஒரு நாள் புதுச்சேரியில் சிறந்த சிறுவர்களுடன் பேச்சு. ஒரு சிறுவன் கேட்டான், அண்ணா, நாங்க என்ன பண்ணலாம்? ராஜா பதில், நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஒளி கம்பி. உங்கள் ஒளிதான் மற்றவர்களை ஜீவிக்க வைக்கும். மற்றொரு நாள் வீடியோ டாபிக், நீங்கள் இருக்கின்ற இடம் பெரியதல்ல, நீங்கள் எப்படி இருப்பது தான் முக்கியம். அந்த வீடியோ 5 மில்லியன் வியூஸ், இன்ஸ்டா பேசினராக 10 மொழிகளில் டாப். அவன் சிறப்பு, அவன் புகழ் எல்லாம் பரவப்பட்டது. அவன் சிரிப்பு சுழன்றாலும் சிதையாத தாயின் சின்னம். இப்பொழுது அவன் வாழ்க்கை ஒரு பாடம், ஒரு பாதை, ஒரு பிறவி. ஒரு நாள் ஒரு சிறுமி எழுதிய கடிதம். ராஜா அண்ணா, நாங்கள் ஏழைங்க, ஆனால் உங்கள் வார்த்தையால் நாங்கள் தினமும் சூப்பர் ஹீரோ மாதிரி இருக்கோம். அந்த கடிதம் அவன் கண்ணீரை மூடியது. அவன் எழுதியது, நீங்கள் எல்லாரும் சூப்பர் ஹீரோ தான். உங்கள் வாழ்க்கையை நீங்களே மீட்டதும் உண்மையான சக்தி. அந்த நிமிடம் உலகம் முழுவதும் விஜயராஜா என்ற பெயர் ஒலிக்க ஆரம்பித்தது. ஆமாம், ராஜா இப்போது விஜயராஜா, வெற்றியின் அரசன். தன் பெயரே தனக்கு வந்தது. அழிவு, அழுகை, அழகு எல்லாமும் அவன் கைப்பிடியில். நான்கு வார்த்தைகள் மட்டும் எழுதப்பட்டிருந்தன. நான் வாழ வேண்டியது மட்டும்தான். அந்த வார்த்தைகள் வீழ்ச்சி காலத்தில் தூக்கு தொங்கலாய் இருந்தன. இப்போது வானமே சாட்சி. ஒரு நாள் புலமை பரிசு விழா. அங்கிருந்து மாணவி ரோஜா மேடையில் அழைத்தாள். விஜயராஜா அண்ணா, உங்கள் கதை நான் ஒவ்வொரு நாளும் படித்து விழுந்திருந்தேன். இப்போது எழுந்திருக்கிறேன். அவளது கண்களில் ஒளி. ஆனால் சொல்லிய வார்த்தை கண்ணீரால் நனைந்தது. அந்த பார்வை அவனை தாங்க முடியாமல் செய்தது. என் வார்த்தை ஒரு உயிரை மீட்டதா? அவன் பார்வை வானத்தை நோக்கியது. இதற்காகவே நான் படுத்து அழுதேன். அதிகாலையில் எழுந்ததும் ஒரு புதிய திட்டம். விழுந்தவர்கள் எழும்பும் மேடை. ஒரு பிரம்மாண்ட ஐடியா. ஒரே மேடையில் உண்மையான தோல்வியாளர்களை அழைத்து பேச வைப்பது. முதல் நிகழ்ச்சி 50 பேர் வந்தன. அடுத்த நிகழ்ச்சி 5000 பேர் வந்தாங்க. மூன்றாவது லைவ் ஸ்ட்ரீமிங், 1.2 மில்லியன் பார்வையாளர்கள். அந்த மேடையில் ஒவ்வொரு மனிதனும் கூறியது, விஜயராஜா ஒரு மனிதன் அல்ல, அவன் ஒரு சூரியன். அவனது பயணத்தில் இப்போது வாணி துணைத்தவம் போலவே. இருவரும் தினமும் காலை 4 மணிக்கு எழுந்து திட்டம் செய்வார்கள். இன்று நம்மால் யாராவது வாழ முடிந்தால் நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கும். வாணி ஒரு நாள் கேட்டாள், உனக்கு இன்னும் கனவுகள் இருக்கா ராஜா? ராஜா சிரித்தான். எல்லா மனிதர்களும் தினமும் நிமிர்ந்து நடக்கிற வரை என் கண் தூங்காது. அந்த வார்த்தை புதிய கோட்டையை கட்டியது. அவளது உள்மனம் ஒரு வெற்றி வெண்கலமாக மாறியது. இப்போது அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நூலகங்களின் வாசல் வாசல் பேசப்பட்டது. ஒரு நாள் ஒரு விஷுவலி சேஞ்சர் ஸ்டூடெண்ட் உருக்கமாக கேட்டான், அண்ணா, என் கண்கள் இல்லை, ஆனால் உங்கள் கதை என் மனசுக்கு ஒளிச்சிடுகிறது. அந்த சிறுவனை தழுவி பிடித்த ராஜா அழுதான். நீ என் கண்ணா, என்று சொன்னான். அந்த வார்த்தை 10 லட்சம் பேருக்கு கண்களாய் மாறியது. ராஜா இப்போது ஒரு இணையதளம் தொடங்கினார். நிழலிலிருந்து நிமிர்ந்தோர். இந்த இணையதளம் தோல்வியால் வீழ்ந்தவர்கள் தங்களது கதைகளை பகிரும் இடம். ஒரு மாதத்தில் 8000 பேர் பதிவு செய்தனர். வாணி டெக் அசிஸ்டன்ட் செய்தாள். அந்த மாதம் ஒரு செய்தி. ஜப்பான் தொலைக்காட்சி கேள்வி: நீங்கள் உலகத்தையே மாற செய்தீர்கள். உங்கள் முதல் மாற்றம் எது? அவனது பதில்: நான் என்னை நம்ப ஆரம்பித்த நிமிடம் தான் இந்த உலகம் என்னை நம்ப ஆரம்பித்தது. முயற்சி என்பது ஒரு ஒற்றை வார்த்தை அல்ல, அது ஒரு உயிராக ராஜாவின் உடலில் கலந்திருந்தது. ஒரு நாள் திடீரென பேச்சை நிறுத்திய ராஜா. வாணி கேட்டார், என்ன ஆயிற்று? அவன் நெஞ்சை அழுத்திக் கொண்டு சொல்கிறான், நான் இப்போ மிகவும் நெகிழ்ந்து இருக்கேன், என்னால் பேச முடியல. ஏன்? நான் என்னை இப்படி எதிர்பார்க்கவே இல்லை. வாணி கண்ணீர் விட்டு சொல்கிறாள், அதுதான் வாழ்க்கை தந்த பரிசு. அந்த நாளே ராஜா ஒரு முழுமையான திரைப்படம் தயாரிக்க முடிவு செய்தான். தலைப்பு: ஒரு டீ கப்பில் உருவான சாம்ராஜ்யம். இந்த படம் அவனது வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சையும் பிழையும் உழைப்பும். படம் வெளியாகும் நாள் ஆட்கள் போர் போல திரண்டனர். தியேட்டர்ஸ், ஓடிடி, டிவி எல்லாம் ஒரே நாளில் வெளியீடு. IMDb rating 9.9%, 9.9. அந்த படம் அகாடமிக் அவார்ட் ஷார்ட் லிஸ்ட். ராஜா மேடையில் சொன்னான், இது என் வெற்றி இல்லை, என் நிழலை வாழ வைத்த ஒவ்வொருவருக்கான பாராட்டு. அமெரிக்காவில் ஸ்பீச். மிகப்பெரிய வணிக நிறுவனங்கள் காத்திருக்கின்றன. அவன் மேடையில் வந்ததும் மக்கள் எழுந்து நின்று கைகொட்டினார்கள். 7 நிமிடம் அவன் பேசியது, "You can break my cup, but not the spirit that fills it." மூன்றாவது நிமிடத்திலே உலகம் நிமிர்ந்து பார்த்தது. CNN breaking: "From slum to sun, Raja the revolution." அந்த நிமிடம்தான் அவன் வாழ்க்கை இப்போது மனிதர்கள் சொல்வதற்கான உதாரணமானது. அவனது அடுத்த செயல் கிராம வளர்ச்சி திட்டம். ஒரு கிராமத்தில் குழந்தைகள் பள்ளிக்கு போகாம வேலைக்கு போய் கொண்டிருந்தார்கள். அவன் கேட்டான், ஏன்? பாவம்பா, உண்டு இல்லை. அடுத்த 6 மாதத்துல பள்ளி கட்டிடத்துடன் உணவு, புத்தக கூடம், இலவச யூனிஃபார்ம். அந்த குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் விஜயராஜா அண்ணா என்று பாடி எழுந்தனர். அவன் பார்த்தான், நெஞ்சு கசிந்தது. இந்த சிரிப்புகள் என் நோபல் அவார்டு. மனிதர்களை மாற்றினவன் இப்போது சமுதாய நெறியாளர்களாக. அவன் பார்வை இப்போது எப்படி இந்த நாட்டை சிந்தனையில் வழிப்படுத்தலாம். அவனது வார்த்தைகள் பள்ளி பாடநூல்களில் சேர்க்கப்பட்டன. பாடம்: ஒரு சாதனையாளன் சொல்லும் சிந்தனைகள். மாணவர்கள் ரசித்து படிக்கின்றனர். ஒரு சிறுவன் போட்டியில் வென்று சொன்னான், இது ராஜா அண்ணாவுக்கான வெற்றி, எனது வெற்றி அல்ல. அவன் பார்த்ததும் கண்ணீர். இதுதான் என் வாழ்க்கை. எல்லோரும் வாழும் நாள் அல்ல, வாழ்க்கையை வாழ வைக்கும் நாள். இப்போது வாழ்க்கை ஒரு வரலாறு. ஒரு மேடையில் கேட்கப்பட்ட கேள்வி, ராஜா, உங்களுடைய வாழ்க்கையின் சரித்திர வரிசை என்ன? அவனது பதில், பசியுடன் பிறப்பு, நிழலில் வளர்ப்பு, ஒளியில எழுச்சி, நம்பிக்கையில் நிமிர்வு. அந்த நான்கு வரிகளை மாணவர்கள் மனதிலேயே ஏந்தினார்கள். வாணி நிமிர்ந்து சொன்னாள், நீ உலகத்தை மாற்றினாய், ஆனால் என் வாழ்வை உருவாக்கினவன் நீதான் என்று. Thank you.